வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் 17/4/2024 அன்று ராம நவமி வருதுங்க. இந்த நாள்ல நம்ம ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னா செல்வ செழிப்பு ஏற்படுங்க. அந்த பொருளை கண்டிப்பா இன்று இரவுக்குள்ள வாங்கிடுங்க. ரொம்பவே எளிமையா கிடைக்கக்கூடிய, ரொம்ப குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய ராமருக்கு பிடித்தமான ஒரு பொருளுங்க. அதை இன்றைய தினம் அந்த பொருளை வாங்கி பூஜை அறையில வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. இந்த மாதிரி வைக்கும் பொழுது ராம நவமியான இன்னைக்கு அந்த பொருள் நம்ம வீட்டில் பூஜை அறையில இருந்தது அப்படின்னா அந்த ராமரோட பரிபூரண ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்துக்கு கிடைச்சு கொண்டே இருக்குங்க வருடம் முழுவதும். அதனால இந்த ஒரு பொருளை கண்டிப்பா வாங்குவது அப்படின்றத பண்ணிடுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எம்பெருமான் ராமர் அவதரித்த நாளை தான் ராம நவமியா நம்ம கொண்டாடிட்டு வரோம். நாளைய தினம் 17/4/2024 புதன்கிழமை அன்று இந்த ராமர் நவமியானது இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்களால கொண்டாடப்பட இருக்குங்க. ராமநவமி அன்று ராமரை நினைத்து நம்மளுடைய வீட்டுல எளிமையா எப்படி பூஜை செய்யலாம், முதல்ல நம்ம ராமருக்கு பிடித்தமான பொருட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பூஜை அறையில வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றதையும் நாளைய தினம் ராமநவமியில முக்கியமான ஒரு தானம் செய்யணுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஏப்ரல் 17ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் மாலை 7 மணி வரைக்கும் தான் இந்த நவமி திதி இருக்கு. அதனால வீட்டில் ராமரை நினைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில 9 மணில இருந்து 10 மணிக்குள்ள செய்திடுங்க. இல்லை அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த ராம நவமி வழிபாட்டை தவற விட்டுட்டீங்க அந்த டயத்தில் அப்படின்னா காலையில் செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் 6லேருந்து 7 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யலாங்க. விரதம் இருப்பது அப்படின்றது அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து இருந்துக்கலாம். பூஜை அறையில ராமரது பட்டாபிஷேக படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்திற்கு கட்டாயமா துளசி இலை மாலையை அணிவிக்கணும். கூடவே ஒரு தாமரையை மகாலட்சுமிக்கு வாங்கி வந்து அவங்களுக்கும் அதை சூடிடுங்க. இந்த 2 பூக்களையும் வைத்து ராமநவமி வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான விஷயங்க. அதுக்கடுத்து ராமநவமிக்கு நெய்வேத்தியம் என்ன செய்யணும் அப்படின்னா, வெண்பொங்கல் கண்டிப்பா செய்திடுங்க. வெண்பொங்கலும் வடையும் செய்வது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. ரொம்ப ரொம்ப முக்கியமான நெய்வேத்தியம் என்ன அப்படின்னா, அதாவது நாளைய தினம் இந்த நெய்வேத்தியத்தை கண்டிப்பா வைக்கணும். அது என்ன அப்படின்னா, நீர்மோரும் பானகமும் கண்டிப்பா வைக்கணுங்க. ஏன் அப்படின்னா, ராமர் 14 வருடம் வனவாசத்துல இருந்தபோது தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக எளிமையான இந்த 2 பானகங்களையும் அருந்தினார் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதனால மறக்காம வெண்பொங்கல் வடை செய்ய முடியல அப்படின்றவங்க கூட நாளைய தினம் இந்த 2 பானகங்கள் நீர்மோரையும் பானகமும் செய்து ராமா ராமா என்று ராமனை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அந்த ராமரோட பரிபூரண ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைச்சிருங்க. இது சித்திரை மாதம், வெயில் கொளுத்தக்கூடிய மாதம். வாய்ப்புள்ளவங்க ராமர் பருகிய இந்த 2 பானகங்களையும் உங்களால முடிந்தவர்களுக்கு தானமாக கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. இந்த தானத்தை நீங்க கோவில் சென்று செய்ய முடியல அப்படின்னா கூட உங்க வீட்டுக்கு வெளியில ரோடு இருக்கு இல்லையா, வீதியில வெளியில நின்று வெயில்ல போறவங்களுக்கு, வெயில்ல கஷ்டப்பட்டு நடந்து போறவங்களுக்கு கூட, அப்படி இல்லைன்னா ஏழை எளிய மக்களுக்கு கூட இந்த நீர்மோரையும் பானகத்தையும் கொடுக்கலாங்க. உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து தாகத்தோட இருக்கிறவங்களுக்கு இந்த நீர்மோரை கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. இந்த நீர்மோரை கொடுத்து மற்றவர்களோட தாகத்தை தணிக்கிறது அப்படின்றது எத்தனை புண்ணியத்தை சேர்த்து தரும் தெரியுமாங்க. அதிலும் ராமநவமியில ராமரை நினைத்து இந்த தானம் செய்யும் பொழுது 7 7 ஜென்மத்து பாவமும் தீர்ந்துடுங்க. 7 7 ஜென்மத்திற்கும் அந்த ராமரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க குடும்பத்திற்கே கிடைக்குங்க. நாளைய தினத்துல கண்டிப்பா நான் சொல்லியிருந்தேன் இதெல்லாம் செய்திடுங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருள் ரொம்பவே முக்கியங்க, அதை கண்டிப்பா வாங்கிடுங்க. விஷ்ணு பகவான் ராமர் அவதாரம் எடுத்த தினம்தான் ராம நவமியா நம்ம கொண்டாடுறோம். இது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சிறப்பு வாய்ந்த நன்னாள் அப்படின்றது இன்று தானுங்க. இன்றைய தினம் ராம நவமியில நீங்க விரதம் இருந்தாலும் சரி, விரதமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த விஷ்ணு பகவானோட ஆசீர்வாதத்தை முழுமையா பெறணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி வச்சிடுங்க. ராமபிரானோட பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கும் நம்ம குடும்பத்திற்கும் கிடைத்தது அப்படின்னாலே செல்வ செழிப்போடு இருக்க முடியுங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இருக்காது, வீடு சுபிக்ஷம் பெறும். அப்பேற்பட்ட ராம அவதாரத்துல இருக்கக்கூடிய ராமர் சீதையை போல கணவன் மனைவியும் வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்காத உள்ளங்களே கிடையாது. இந்த ராம நவமி நாள்ல குடும்பம் சுபிக்ஷம் பெறறதுக்கும், கணவன் மனைவி சண்டையே இல்லாம குடும்ப ஒற்றுமையோட வாழ்வதற்கும் ஒரு பொருள் கண்டிப்பா வாங்கணும். அதே மாதிரி குடும்ப ஒற்றுமை இருக்கணும் அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தையும் செய்திடுங்க. இந்த இரண்டையும் இன்றைய தினம் கண்டிப்பா செய்திடுங்க. அதுவும் இரவு 10 மணிக்குள்ளாக செய்வது அப்படின்றத செய்திடுங்க. குடும்ப ஒற்றுமைக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்றத பார்த்துடலாங்க. இதை கண்டிப்பா இன்றைய தினம் செய்யுங்க.
எங்களுடைய குடும்பத்துல சதா சண்டையும் சச்சரவும் இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமையா இருந்ததே கிடையாது. அப்படி ஒற்றுமையா இருந்த நாள் அப்படின்றது எண்ணிடலாம், கையை விட்டு எண்ணிடலாம். அந்த அளவுக்கு தான் நாங்க எங்களோட குடும்பத்தை நடத்திட்டு வரோம். குடும்பத்துல ஒற்றுமை அப்படின்றது கண்டிப்பா வேணும் இல்லையா? குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம என்ன செய்யறது அப்படின்னு கஷ்டப்பட்டு வரவங்க இன்றைய நாள் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான நாளுங்க உங்களுக்கெல்லாம். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நாளை தவற விடாம ராமரோட பட்டாபிஷேக திருவுருவப்படம் எங்கு கிடைச்சாலும் அதை இன்னைக்கு வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு சிறிய சைஸ்ல இருந்தா கூட போதுங்க, அதையாவது வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் வரவேற்பறை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கும் இல்லையா, ஹால்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துலயாவது நீங்க வச்சிடுங்க. ஏன் அப்படின்னா இந்த படம் உங்க வீட்டில் இருக்க எல்லோரு கண்ணுக்கும் தென்படும்படி நீங்க வைக்கணும். இதை நீங்க செய்து வந்தீங்க அப்படின்னாலே உங்க குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்குங்க. இந்த படத்தை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வருபவர்களுடைய குடும்ப தலைவனும் குடும்ப தலைவியும் அந்த ராமர் சீதை போல ஒருவர் மீது ஒருவர் அன்பு குறையாம இருப்பாங்கங்க. அதை இன்றைய நாள்ல செய்வது அப்படின்றது ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிந்த குடும்பங்கள் ஏதாவது இருக்கும் இல்லையா, உங்களுக்கு தெரிந்த சொந்த பந்தங்கள் இருக்கலாம், இல்ல நண்பர்களாக இருக்கலாம். அவர்களுடைய வீட்டுல கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம இருக்காங்க, எப்பயுமே சண்டை போட்டுட்டே இருக்காங்க அப்படின்றவங்க வீட்டுக்கு, அவங்களோட வீட்டுல எப்பொழுதும் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க கையாலேயே இந்த ராமரோட பட்டாபிஷேக படத்தை வாங்கி கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கு நீங்க பரிசு கொடுப்பது அப்படின்றது பல கோடி புண்ணியத்தை சேர்த்து தருங்க. இந்த பரிசை பெறுபவர்களுடைய குடும்பம் சுபிக்ஷம் அடைய அடைய உங்களோட வாழ்க்கை நிலை ஏறிக்கொண்டே போகும். அதாவது செல்வ செழிப்பும் சரி, உங்களோட குடும்ப ஒற்றுமையும் சரி வளர்ந்து கொண்டே தாங்க போகும், குறையவே குறையாது. அதனால கண்டிப்பா இந்த ஒரு பொருளை வீட்டில் வாங்கி வைப்பது, இல்லை இந்த மாதிரி ஒற்றுமை இல்லாதவர்களுக்கு பரிசாக கொடுப்பது அப்படின்றது இன்றைய தினம் செய்யுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வாங்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கு, கண்டிப்பா இதை வாங்கி உங்க பூஜை அறையில வைங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பொருள் என்ன அப்படின்னா நாமக்கட்டிங்க. இந்த நாமக்கட்டி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. அந்த காலத்துல பெரும்பாலும் எல்லாரோட வீட்லயும் இதை புழக்கத்துல வச்சிருந்தாங்க. நெற்றியில நாமம் போடுவதற்கு நாமக்கட்டியை பயன்படுத்தி தாங்க நாமத்தை போடுவாங்க. இது ராம பெருமானுக்கும் உகந்த ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு பொருள். இப்ப நான் வாங்கியிருக்கேன் இல்லையா, இந்த ஒரு பேக்கெட் 5 ரூபாய் தாங்க. 5 ரூபாய்க்கு நம்ம மல்லிகை கடையில கேட்டாலும் சரி, இல்ல நாட்டு மருந்து கடையில கேட்டும் வாங்கிக்கலாம். இதை இன்றைய தினம் கண்டிப்பா வாங்குங்க. எப்படி வாங்கணும் அப்படின்னா, ஜோடியாக 2 நாமக்கட்டிகளை வாங்கி வர்றது அப்படின்றத பண்ணிடுங்க. இப்ப நான் பேக்கெட்டா வாங்கியிருக்கேன், இது 2த்துக்கு மேலதான் இருக்கு. அப்ப இத்தனையும் மொத்தமா சேர்த்து கூட வாங்கலாம். ஆனா ஒன்று மட்டும் தனியா வாங்காதீங்க, 2க்கு மேல எவ்வளவுனாலும் வாங்கிக்கலாம். இன்றைய தினம் கண்டிப்பா வாங்குங்க. இது வெறும் 5 ரூபாய்க்கு இத்தனை கொடுக்குறாங்க. இந்த எளிமையான ஒரு பொருளை இன்னைக்கு வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து ராமரை நினைத்து விளக்கேற்றி மனதார பிரார்த்தனை செய்தாலே உங்களோட பிரார்த்தனை பலிப்பது மட்டும் இல்லாம ராமபிரானின் பரிபூரண ஆசீர்வாதம் கிடைத்து விடுங்க. இன்று மாலை 6 மணிக்கு இதை செய்தா கூட போதும். நீங்க விரதம் இருந்து ராமனை வழிபாடு செய்த பலனை பெற்றலாங்க. பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் நாளை இந்த நாமக்கட்டியை எடுத்து பூஜை அறையிலேயே எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிடுங்க. நம்ம பயன்பாட்டுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்கும் இல்லையா, வயிறு வலிலாம் இந்த வெயில் காலத்தில் ஏற்படும். அதே மாதிரி கட்டிகள்லாம் ஏற்படும். அப்போ நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம உடம்பை வந்து குளிர்ச்சி ஆக்கிக்கும். இதை தண்ணீரில் இழைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வருங்க. இதை எடுத்து உஷ்ணமுள்ள உடம்புக்கு தொப்புளை சுத்தி போடுவாங்க. கட்டி இருக்கிறவங்களுக்கு கட்டியை சுத்தி இதை தடவி விடுவாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது சீக்கிரமாகவே குணமாகுங்க. இந்த விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனா இன்றைய தினம் வாங்கி நீங்க வீட்டு பூஜை அறையில கண்டிப்பா வைத்து விளக்கேற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்க பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கோங்க. யாரெல்லாம் இந்த 2 பொருளை நாளைக்கு வாங்க போறீங்க அப்படின்றத சொல்லிடுங்க. அதாவது ஒன்று நாமக்கட்டி, இன்னொன்று பட்டாபிஷேக படம். இந்த 2 பொருட்களை யாரெல்லாம் வாங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.